நாங்கள் பின்னி கொடுப்போம். பழைய காலத்து மாடலுங்க. இப்போ எல்லாம் ரோலிங் சேரு, குஷன் சீட்டுன்னு வருது. இது வந்து பின்ன கொடுத்தாங்கன்னா நாங்கள் பின்னி ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம் சேர் பின்னுறதுக்கு. இது வந்து எங்கள் அப்பா செஞ்சார் இந்த தொழில். இது வந்து இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் இந்த தொழில். அப்படியே சின்னதுலேருந்தே பழகிட்டோம். இது வந்து நல்லா இருக்கும். குஷனில் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு பைல்ஸ் இதெல்லாம் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கும். இந்த கேப் இருக்கனால காத்தோட்டமாக இருக்கும். எனி டைம் இதில் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிரைவருங்க, பஸ் டிரைவரு, லாரி டிரைவரு, அவங்க எல்லாம் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு சேருக்கு தகுந்த மாதிரி ரேட் வாங்குறாங்க. எஸ்டேப் சேருக்கு 300 கட்டைக்கு, ரோலிங் சேருக்கு 550, எல் சேருக்கு 1500, இந்த மாதிரி கட்டிலுக்கு 850. வேலைக்கு தகுந்த மாதிரி, மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி காசு மாறும். இந்த ஒரு கட்டில் போடுறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும். அந்த மாதிரி கட்டை போடுறதுக்கு 3 மணி நேரம் ஆகும். சோபாலாம் போட்டால் ஒரு சீட்டுக்கு 6 மணி நேரம் ஆகும். வேலைக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் ஹோல்ஸு சின்னதாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலை லேட் ஆகும்.
இது வந்து ஈரோட்டில் State Bank road, State Bank road மாதா கோயில் சர்ச்சுக்கு ஒட்டின மாதிரி உட்காந்துருக்குறோம். சர்ச்சுக்கு ஒட்டின மாதிரியே தாலுகா ஆஃபீஸுக்கு பின்னாடி.